துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உன்னை நான் கீர்த்தனம் பண்ணுவேன். அப்படின்னு என்னன்னா, எதை செய்தாலும் முழு இருதயத்தோடு செய்யணுமா. பரிபூரணம்னு சொல்லுவாங்க. பரிபூர்ண ஃபுல்ஃபில்மெண்ட். எது செஞ்சாலும் சரி. இப்போ ஆண்டு சொல்ற, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணம்னு சொன்னா கொஞ்சம் சுகமாக்கிட்டு உன்னை விட்டுற தெய்வம் இல்லை. பரிபூர்ணமா எதை செஞ்சாலும் ஆசீர்வச்சா கூட என்ன செய்ய தெரியுமா? கர்த்தர் உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பி. நீதிமொழி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்றாரு பாரு, என்ன வசனம் அது?
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்.
அப்பொழுது உன் களஞ்சியங்கள், ஆமா, உன்னை ஆசீர்வதிக்கும் போது சும்மா கொஞ்சம் ஆசீர்வதிச்சுட்டு பற்றாக்குறையா விடுற தெய்வம் இல்லை, பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கிற தேவன். பொங்கி வழிகிற மாதிரி உன்னை ஆசீர்வதிப்பார். ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும், ஆனால் முடிவு சம்பூர்ணமடைய செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால் அவர் விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் ஒருபோதும் விசுவாசத்தில் மட்டும் என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. எல்லாம் வரும், பலவீனம் வரும், போராட்டம் வரும், பிரச்சனை வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலையில் கூட கேட்டேன், 2030ஆம் வருஷத்தில் ஊர் எத்தனையோ கோடி பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்க போகிறாங்களாம் இந்தியாவில். சாப்பாடே கிடைக்காத ஒரு பஞ்ச நாள் வரப்போகுது. அதனால் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்கிறாரு பாருங்க, அவர் சொல்கிறான் சங்கீதக்காரன், உம்மை என் முழு இருதயத்தோடு துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை என்ன செய்வேன்? ஆமாம், கொரிந்தியர்ல சொல்லப்படுகிறது, இந்த உலகத்திலே 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் ஒரே தேவனாகிய கர்த்தர் நமக்கு உண்டுன்றார் பவுல். அல்லேலூயா சொல்லுவோமா? 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் வாசிச்சு பாருங்க நீங்க. அநேக கர்த்தாக்கள் இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற ஒரே தேவன் நமக்கு இருக்கிறார் பவுல். கண்டுபிடிச்சிங்களா? 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, அப்ப என்னன்னா, எவ்வளோ பலவீனம் வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கர்த்தரை துதிக்கும் பொழுது, கர்த்தரை கீர்த்தனம் பண்ணும் பொழுது அவர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அவர் சொன்ன வாக்குத்தத்தம் என்ன? வெரி குட், வாசிங்க.
வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்படுகிறவர்கள்
வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எண்ணப்படுகிறவர்கள் உண்டு.
உண்டு. இப்படி அநேக தேவர்களும்
இனி இப்போ அநேக தேவர்கள் இருந்தாலும் அநேக கர்த்தாக்களும் உண்டு, உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு.
அநேக கர்த்தாக்களும் உண்டு. உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன்
ஹல்லேலூயா. அடுத்து சொல்றார் பவுலு, அவராலே சகலமும் உண்டாயிற்று, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம்.
அவராலே சகலமும் உண்டாயிற்று. அவருக்கென்று நாமம் உண்டாய்.
அடுத்த வசனம், இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தர் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆகிலும் இந்த அறிவு
ஆகிலும் இந்த அறிவு யாருக்கிட்டையுமே இல்லை. பவுலே சொல்றார். அப்ப என்னன்னா, வாயின் வார்த்தையில தான் எல்லாத்தையும் உண்டாக்கினாராம். சுவாசத்தினால் தூதரெல்லாம் எப்படி உருவாக்கினார் ஆண்டவர்? சுவாசத்தினால் அப்படியே சும்மா சொல்ல சொல்ல உருவாயிடுச்சு. நம்ம மாத்திரம் தான் என்ன செஞ்சாரு? மண்ணினால உருவாக்கி ஜீவ சுவாசம் நம்ம நாசில ஊதுனார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால ஜீவனை எடுக்கிறதும் கொடுக்கிறதும் அவர் கையில் தான் இருக்குது. அதனால நம்ம அநேக ஆயிரம் தேவர்கள் இருந்தாலும் இந்த மெய்யான தெய்வத்தை யார் ஒருவர் ஆராதிக்கிறார்களோ முழு இருதயத்தோடு, பாடுறது பெருசு இல்லை, முழு உள்ளத்தோடு, எதை செஞ்சாலும் முழு இருதயத்தோடு செய்யுங்க. இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் வேணாம் வேணாம். ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலம் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒன்று சேத்துல இறங்கிடணும், இல்லை ஆற்றுல இறங்கிடணும். ஆற்றுல இறங்கியா குளிச்சுட்டு போயிடுவீங்க, சேத்துல என்ன வேலை செஞ்சுட்டு போயிடுவீங்க. இதில் ஒன்று இதில் ஒன்று வச்சுருந்தா ரொம்ப கஷ்டம். அதனால தான் அவர் சொல்கிறார் பவுல், அப்போ அவர் முழு இருதயத்தோடு உன்னை துதிப்பேன், அநேக தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை என்ன செய்வேன்? துதிப்பேன். அவர்கிட்ட தான் கிருபை இருக்குது, அவர்கிட்ட தான் உண்மை இருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் சொல்லி சங்கீதக்காரர் சொல்ற காரணம் தெரியுமா? அவர் கிருபை. நான் உண்மையிலே நினைக்கிறேன், நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் அவருடைய கிருபை. நாம் செய்கிற சில காரியங்கள் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் செய்ய நம்ம தண்டிக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளாம் எப்போ டிக்கெட் வாங்கிட்டு இருப்போம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் நம்மளை ஜீவனோடு வைத்திருக்கிறார், இரக்கத்தோடு வைத்திருக்கிறார். அவர் கிருபை நிமித்தம் நான் துதிப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஒரே ஒரு காரியத்தை சொல்றாரு, உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கலும் உமது வார்த்தை நீர் மகிமைப்படுத்திருக்கிறீர். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளியிருக்கிறீர். என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை என்ன செய்கிறீர்? தைரியப்படுத்துகிற தெய்வம். அல்லேலூயா சொல்லுவோமா? வசனம் சொல்லுது பாருங்க அவ்வளோ அழகா. உமது நாமத்தின் பிரஸ்தாபத்தை பார்க்கலும் அவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகிற தேவன். இந்த வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் எத்தனை தடவை சொல்கிறீங்களே தெரில. இப்போ கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. இதை வந்து எத்தனை பேர் வச்சு ஜெபம் பண்ணிக்கிறீங்க? எங்கள் வாழ்க்கை சீக்கிரம் துளிர்க்கணும் ஆண்டவரே. முந்தின ஆளுங்க நாங்கள் ஆரம்பத்தில் எவ்வளோ பயங்கரமாக இருந்தோமோ அதை விட 1000 மடங்கு எங்களை ஆஸ்வதிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கொடுத்த வாக்கு தத்தம் என்ன செய்யணும்? நினைக்கணும். என்ன வாக்கு உங்களுக்கு பர்சனலாக வாக்கு தத்தம் வந்தால் கூட சரி. இல்லையா சொல்லுவோமா? அதனால் எனக்கு அன்பான தேவ பிள்ளை, அவர் நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு. ஆமாம், ஆண்டவர் நம்ம கூப்பிடும் பொழுதெல்லாம் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது, நம்ம ஆத்துமாவில் பலன் தந்து நம்ம என்ன செஞ்சிட்டாரு? தைரியப்படுத்தினார். இல்லைன்னா நம்மளாம் எப்போவும் மரிச்சு போயிருப்போம். எத்தனையோ பிரச்சனை போராட்டம் வாழ்க்கையில் வந்தது, மரித்து போலான்னு கூட நம்ம நினைக்கிற நேரத்தில் கர்த்தர் நம்மளை மரிக்காதபடிக்கு பாதுகாத்து கொண்டார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் சொல்கிறான் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆறாம் வசனத்தை வாசிங்களேன். கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். இதுதான் கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம். நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? மேட்டிமை ஒருபோதும் இருக்கவே கூடாது. நான் தான் பெரிய ஆளுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா பேதுரு சொல்லும் போது அதான் சொல்றாரு, ஆண்டவருக்கு என்ன செய்யறான்? வசனம் இருக்குது இல்லையா? பேதுரு 1 பேதுருவா 5:7. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் உங்களை விசாரிக்கிறார், அப்படியே உங்கள் கவலை அவர் மேலே வைத்து சொல்லி இன்னொரு வசனம் வரும் பாருங்களேன். Praise the Lord. 1 பேதுரு புஸ்தகம்
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து விழித்திருங்கள், விழித்திருங்கள்.
அது கீழே வரும் பாருங்க. ஆ ஆ
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
இல்லைம்மா, மேட்டிமைன்னு ஒன்று வரும் பாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
அந்தபடியே இளைஞரே, யாருக்கு கீழ்ப்படினோம்? இளைஞர்கள் மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள்.
கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை அறிந்து கொள்ளுங்கள்.
பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ பெருமை, நல்லா பாட தெரியும், நான் நல்லா எனக்கு டான்ஸ் ஆட தெரியும், நான் நல்லா பைபிள் வாசிக்க தெரியும், நான் நல்லா ஜெபம் பண்ண தெரியும், அதெல்லாம் நமக்கு ஒரு பக்கம் இருக்கிறதால கூட நமக்குள்ள ஒருபோதும் என்ன இருக்கக்கூடாது? மேட்டிமை இருக்கக்கூடாது. கர்த்தர் கொடுத்த கிருபை இது. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் என்ன பயன்படுத்துகிறார், அவர் வேலைக்காக என்ன உபயோகப்படுத்துகிறார், அவ்வளோதான். இதை வச்சு என்ன செய்யணும்? மற்றவர் என்ன செய்யணும்? நம்ம கொண்டு வரணுமே தவிர, எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதவசனம் சொல்றாரு, தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறாராம். எத்தனை பேர் நான் பார்த்துருக்கிறேன் ஊழியத்தின் பாதையில் மேட்டிமையாக போனவங்களாம் சில பேர் இன்னைக்கு இல்லவே இல்லை. எந்த அளவுக்கு நம்ம தாழ்த்துக்கிறோமோ கர்த்தர் அந்த அளவுக்கு நம்மளை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதாவது கர்த்தர் என்ன சொல்றார்? அப்பதான் சொல்றாரு 7ஆம் வசனத்தை, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்ன செய்தீர்? உயிர்ப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். அப்போ மேட்டிமை இல்லாதபடிக்கு தேவ சமூகத்தில், ஏன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவர் நம்மளை பாகுபாடு நம்மளை பார்க்கறதில்ல, நமக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் யாருக்கு எதை செய்தாலும் நன்மை செய்யுங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? சொல்லுவாங்க சில பேர், உதவி பண்ணணும்னா பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் போதுன்னுவாங்க சில பேர். உதவி பண்ணணும்னா பரவாயில்ல, உபத்திரம் பண்ணவே ஆமாம், உங்களால் யாரும் மனமடிவாகவே உங்களை குறித்து பெருமையாக பேசணும். அவங்களா அருமையான சிஸ்டர், ஐயோ சொன்னால் போதும் எனக்காக கண்ணீரோடு உட்காந்து அப்போவே என்ன செய்வாங்க, ஜெபிக்கிற ஒரு அருமையான சிஸ்டர், ஜெபிக்கிற விசாரிக்கிற அது அருமையான சகோதரன் அப்படின்னு உங்களை பற்றி சொல்லணுமே தவிர அவரா அப்படின்னு சொல்லவே கூடவே கூடாது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வசனம் சொல்லுது, ரொம்ப பிடிச்ச வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அப்போ என்னன்னா, அவர் சொன்ன வார்த்தையை நிச்சயமாய் நிறைவேற்ற போறார். உங்களுக்கு தனிப்பட்ட விதமாக இந்த வருஷம் நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுக்கு என்ன வாக்கு தத்தம் கொடுத்தாரோ தெரியாது, ஆனால் அந்த வாக்கு தத்தம் நிறைவேற போகிறது. கர்த்தர் சீக்கிரமாக உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், சீக்கிரமாக உங்களை பெருக செய்ய போகிறார். இன்னொரு காரியம் செய்யுங்க, உங்கள் பிளெஸ்ஸிங்கை மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. என்னது? ஆசீர்வாதம் மட்டும் அல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் எப்படி இருக்கிற மட்டும் நினைங்க. பிளெஸ்ஸிங் வந்துடும். எப்போ கூட நாளைக்கு கூட நான் முழங்கால் படி போட்டு ஜெபம் பண்ணார்னா கர்த்தர் கோடிக்கணக்காக அவனை ஆசீர்வதிச்சிடுவார். அதை வாங்கி வச்சுட்டு I have no time என்ன முடிஞ்சு போச்சு. கர்த்தரை ஸ்துதிக்க எனக்கு நேரம் இல்லைன்னா அவுட்டு, ஒன்றுமே கிடையாது. நான் நிறைய பெரிய சபையில் பார்த்துருக்கிறேன், பெரிய பெரிய காரெலாம் வந்துட்டு கார் டோரை லைட்டாக மூடிட்டு பதில் டக்குன்னு கூட மூடாமல் லைட்டாக மூடிட்டு வந்து கீழே உட்காந்துருக்கிற எத்தனையோ விசுவாச மக்கள் நான் பார்த்துருக்கிறேன். பெரிய பணக்காரங்க ஒரு சில சபைகளை நான் பார்த்துருக்கிறேன். சைலண்ட்டாக வந்து உட்காருவாங்க, சைலண்ட்டாக எழுந்து போவாங்க, பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க, சேரில் கூட உட்கார மாட்டாங்க, கீழே உட்காந்துப்பாங்க. அவன் நினச்சி எங்கே உட்காரலாம்? லட்சக்கணக்கான தசமபாகத்தை கொடுக்குறவங்க. அவன் நினச்சா பாஸ்டர் பக்கத்தில் என்ன செய்யலாம், கீழே சாதாரணமாக உட்காந்து சாதாரணமாக பிரைஸ் லார்ட் ரைட்டு. அப்புறம் பார்த்தா அவர் பெரிய ஆளாக இருப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை தாழ்த்துறீங்களோ இந்த வருஷத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். எதை செய்தாலும் கர்த்தர் நாம மகிமைக்கென்று செய்யுங்க. நீங்கள் கூப்பிடும்போது உங்களுக்கு உத்தரவு கொடுக்க போகிறார். இப்போ ஜெபம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. எத்தனை பேர் காலைல ஜெபம் பண்ணி தெரில. இப்போ எச்சு சொன்ன சாட்சியில் நான் 2 மணிக்கு உட்காந்து ஜெபம் பண்ணுகிறேன். 2 மணிக்கு உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நான். இவங்களுக்காக இல்லை மற்ற இல்லை, எல்லாருக்காக ஸ்தோத்திரம் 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 பண்ணி எனக்காக எனக்கும் பலவீனம் தான். ஆனால் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே படுத்துட்டேன். திரும்ப ஒரு 4 மணியா 5 மணி இருக்கும், திரும்ப எழுந்து ஸ்தோத்திரம் பண்ணேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நாமத்தை நீ பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது அவர் சகல பிரஸ்தாபத்தை இருப்பார். உனக்கு சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அதனால் நிறைவேற்றி உங்களை கர்த்தர் ஆஸ்வதிக்க போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ரைட்.